வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில், நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. மருந்து அதிகாரம் பார்த்துட்ருக்கோம். இந்த அதிகாரம் முழுமைக்குமே வந்து வள்ளுவர் வந்து ஆறு பத்தில் ஆறு குறளில் வந்து உணவை தான் மருந்தாக சொல்கிறார். உணவை மட்டுமல்ல, என்ன சாப்பிட்றோம், அது எப்போ சாப்பிட்றோம், எவ் என் அந்த அந்த குவான்டிட்டி குவாலிட்டி ரெண்டையுமே சொல்கிறார். எவ்வளவு சாப்பிட்றோம். இதற்கு முந்தைய குறளில் வந்து அற்றால் அளவறிந்து உண்க அப்படின்னு சொல்லி, உன்னுடைய உடலுக்கான தேவைக்கான அளவுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி, அதை அளவு அறிந்து உண்ணணும்னு சொன்னார். இன்னொன்று, அது அப்படி அளவறிந்து உண்பதும் அற்ற பிறகு, அதாவது நாம் சாப்பிட்டது முழுமையாக செரிமானம் ஆகிவிட்டதான்னு தெரிஞ்சிட்டு அதற்கு பிறகு உண்பதும், அது வந்து எல்லாருக்கும் வழக்கமாக எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால், அதை வந்து அதை வந்து ஒரு பழக்கமாக கடைப்பிடிக்கணும்னு சொல்லக்கூடிய குறள் தான் இன்னைக்கு சொல்லக்கூடிய குறள். அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்லது துய்க்க துவர பசித்து. அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்லது துய்க்க துவர பசித்து. ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட்ஸ் அந்த குறளில் சொல்கிறார். இந்த அற்றது அறிந்து கடைப்பிடித்து, அதாவது நாம் ஆல்ரெடி சாப்பிட்ட உணவு செரித்து விட்டதா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த சென்ஸ் பண்ணணும்னு சொல்கிறார். அது வந்து அதை வந்து ஒரு பழக்கமாக்கி கொள்ளணும். நம்ம நமக்கு நம்ம உடம்புக்கு பசி, நம்ம உடம்புக்கு வந்து உணவு தேவையா, உணவு தேவைன்னா சொல்லக்கூடிய சிஸ்டம் உடம்புல இருக்குது. உடம்பு பசிக்கும், உடம்பு தளரும், அது எல்லாமே உடம்பு உடம்புக்கு தெரியும். அந்த தெரி தெரியும்னு சொல்லி உடம்பு சொல்லக்கூடிய பதிலை அதை வந்து அதுக்கு காது கொடுப்பதை, அதுதான் அற்றது அறிந்து, அதை அந்த அற்றது அறிய வேண்டியதை ஒரு பழக்கமாக கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே சாப்பிடாம ஒரு ஒரு டைம் வந்துருச்சுன்னு சாப்பிடுறது இது பெரும்பாலும், ஏன்னா இது இப்போ மட்டும் இல்லை, உணவில் வந்து உணவின் மேலே மனிதனுக்கு இருக்கக்கூடிய நாட்டம் வந்து காலங்காலமாக இப்படி தான் இருக்குது. நம்ம முப்பதாயிரம் வருஷமாக இப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ கிடைக்கும்போது அதை அப்படியே எடுத்து அள்ளி அடைந்து விடாமல், அதுதான் சொல்கிறார். அற்றது நம்ம முன்னாடி சாப்பிட்டது முடிஞ்சிருச்சா, நம்ம உடம்புல இருந்து முழுமையாக அது அடுத்த லெவலுக்கு போயிடுச்சா, ஜீரணத்துடைய அடுத்த லெவலுக்கு போயிடுச்சாங்கிறத தெரிந்து கொள்வதை ஒரு பழக்கமாக கடைபிடித்து, அப்படி அப்படி போயிட்டா மட்டும் உடனே எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது. மாறுபாடு மாறல்லது துய்க்க, எது மாறுபாடு இல்லாததோ, எது மாறுபாடு இல்லாததுன்னா எது உன்னுடைய சீரணத்திற்கு சரியானதோ, எது சீதோஷணத்திற்கு சரியானதோ, எது வந்து அந்த நேரத்தில் சாப்பிட வேண்டிய, கோடையுடைய உணவை கோடையில் சாப்பிடணும், குளிர்காலத்தினுடைய உணவை குளிர்காலத்தில் சாப்பிடணுங்கிறது நம்முடைய ஆயுர்வேதத்துடைய ஒரு பேசிக் ரெக்கமெண்டேஷன்ஸில் இருக்குது. ஸோ அந்த சீசனுக்கு தகுந்த உணவை, உன்னுடைய உடலுக்கு தகுந்த உணவை, அதுதான் மாறல்லது துய்க்க துவர பசித்து. துவர பசித்துங்கிற வார்த்தையில் ஆழமாக பசிக்கு பிறகு சாப்பிடணுன்றார். பசிங்கிறது வந்து ஒரு சாதாரண பசி கூட இல்லை, பசி வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்றது இல்லை, மிக நல்ல பசி வந்தது பிறகு சாப்பிடுவது. ஆழ் அது ஏன்னா அந்த உன் உடலுக்கு தெரியும் எப்போ உணவு உணவு வேணும்னு. அந்த அது நேச்சுரலாக கேட்கக்கூடிய டயத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சு, கண்டுபிடிப்பதை ஒரு பழக்கமாக கடைபிடித்து, அது முழுமையாக உடம்புலேருந்து காலியானதுக்கப்புறம் நன்கு பசித்து ஒரு உணவு, அந்த பசித்து சாப்பிடக்கூடிய உணவே உன்னுடைய மருந்து. பசிக்காமல் சாப்பிடக்கூடிய ஒவ்வொன்றும் உன் உடல் விஷமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. கம்ப்ளீட்டாக இன்றைக்கி உள்ள டயபெட்டிஸ் இதில் வந்து அவங்க அந்த ட்ரீட்மெண்ட்டில் இதை தான் சொல்கிறாங்க. உன் உண நம்ம சாப்பிட்ட நாம் சாப்பிடுகின்ற எக்ஸ்ட்ரா கேலரிஸ் உணவே வந்து விஷமாக்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. இன்றைக்கி உலகத்துடைய ப்ராப்ளம் உணவு தட்டுப்பாடு இல்லாமல் இறக்கக்கூடிய மனிதர்கள் வந்து மிக மிக குறைவு. ஆனால் உணவுனால் இறக்கக்கூடிய, உணவு மிகுதியினால் இறக்கக்கூடிய மனிதர்கள், அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு உலகத்துடைய ப்ராப்ளம். வள்ளுவர் சொல்கிறது வந்து அந்த அந்த வழியிலிருந்து வெளி விடுபடக்கூடிய ஒரு வழி. ஒவ்வொருவரும் தன்னுடைய பசியின் தன்னுடைய உணவு, நான் எடுத்துக்கொண்ட உணவினுடைய முழு சீரணத்துடைய கடைசியை தெரிந்து நம்மளால் அதை ஒரு பழக்கமாக கடைப்பிடித்து சாப்பிட முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தோணுது. ஐ மீன் எல்லாரும் ஆனால் ரொம்ப நம்ம பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கும், ரொம்ப டயத்துக்கு அடிமையாக இருக்கும். ஏன்னா அந்த பன்னெண்டு மணி ஆனால் மத்தியானம் சாப்பிட்றணும், ஆறு ஏழு மணி ஆனால் இல்லை எட்டு மணி ஆனால் சாப்பிட்றணுங்கிற ஒரு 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 கிளாக் நமக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குல்ல. அது வந்து வெறும் சமூகம் கொடுக்கக்கூடிய அழுத்தமோ அதுலேருந்து வரக்கூடியது மட்டும்தான். உடம்புக்குள்ளேருந்து அந்த சிக்னல் வருதான்னு பார்க்க சொல்கிறார். ஒரு தடவை குறளை பார்க்கலாம். அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. நன்றி நண்பர்களே.